Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்காக. நீ எதை இழந்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். நீ என் பரிபூரண அருள் பெற்ற என்னுடைய ஆசி முழுவதையும் பெற்ற என்னுடைய பிள்ளை. எவ்வளவோ திட்டங்கள் தீட்டியிருக்கிறேன், ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை என நீ அங்காளாய்க்கிறாய். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இன்ப துன்பம், சுக துக்கம் நிலையற்றவை. நாளை மாறி போகும். எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என நீ மனம் கலங்காமல் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய். சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு. நீ இதை கடைபிடித்தால் போதும், உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாத ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுகிறது அல்லவா? அதனால்தான் இது நடக்குமோ இது நடக்காதோ என்ற சந்தேகப்பட்டு கொண்டே நீ இருக்கிறாய். இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் வருவேன். வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நல்லது நடக்கும். நீ என் அருள் பெற்ற என் பிள்ளை அல்லவா நீ? உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்ய நான் அனுப்பி வைத்தேன். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் எனக்காக நீங்க செய்யவில்லையா என்று கேட்கிறாய். கொஞ்ச நாள் பொறு, வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய் என்று. எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை என்று இன்று இருப்பது போல் நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நானே நீ அழைக்காமலேயே உன்னிடத்தில் வருவேன். நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்பவர் தூயவரானாலும் சரி, கபடரானாலும் சரி, கடைசியில் கரையேற்றப்படுவார். செயல் புரியும் கடமை மாத்திரமே என்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் எல்லாம் வல்ல சாய்பாபா என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் சீக்கிரம் வெற்றியடையும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு பாபா தெரிவதில்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுடைய மனச்சாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் அவரிடமும் நம்மிடமும் ஏற்படுகிறது. நம்பிக்கையோடு பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள்.
சற்றே நேரம்தான். சற்று நேரத்தில் நீ முகமலரப் போகின்றாய். இந்த அப்பாவின் வாக்கு உனக்கு பலிக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும். பேரின்பம் உன்னை தேடி வரப்போகிறது. இதை நீ உடனே கேள். என்னை பார்த்த இந்த நொடி முதலே உனக்கு மிகப்பெரிய அற்புதமும் உன் வாழ்க்கையில் நடக்கும். இப்பொழுதே கேள். காத்திருந்தது எல்லாம் போதும். கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கு நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்டப்போகிறேன். விடியல் உனக்கானதாக இருக்கப் போகிறது. புது மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கு துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இது அமையப் போகின்றது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒரு புறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய்.
நிச்சயம் நல்ல மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல மாற்றத்திற்கான அறிகுறிகளும் உனக்கு தென்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து உன்னுடைய மனக்கோவிலில் என்னை வைத்திருக்கின்றாய். நான் அங்கு சந்தோஷமாக இருக்கின்றேன். அதில் எந்த ஒரு இருளும் சூழாமல் பார்த்துக்கொள். இருள் சூழவும் நான் விட மாட்டேன். சிறிதாக நீ ஏற்றி வைத்த நம்பிக்கை என்கின்ற ஒளி உன் வாழ்க்கையே பிரகாசமாக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? உனக்கு சாதகமாக எந்த வேலைகள் முடிய வேண்டும் என்று என்னை பிரார்த்தித்தாயோ அவை ஒவ்வொன்றும் நடந்து வருகிறது. உனக்கு பாதுகாப்பு அரணாக நான் இருக்கின்றேன். என்னை மீறி உனக்கு எந்த ஆபத்தும் வராது. நீ நலமுடன் பல வருடங்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் தங்கமே. அதில் நீ சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய பொருளாதார சிக்கல் அதிகமாக இருந்ததல்லவா? அந்த பொருளாதார சிக்கலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்தது யார்? நான் தானே. இனி இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவுமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ இழந்த பொருளாதாரத்தை மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும். கவலையப்படாதே. கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்தால் நீ நிச்சயம் அதை பெறுவாய். உன்னை உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது நீ செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் நிறையவே நீ இழந்திருக்கின்றாய். எனவே இவ்வளவு நாள் காத்திருந்து விட்டாய் அல்லவா? நம்பிக்கையோடு இன்னும் சிறு நாட்களையும் நீ கழித்து விடு. நீ இழந்த பொருள் மட்டுமல்ல, நீ இழந்த எதுவாக இருந்தாலும் நிச்சயம் உன்னை தேடி வரும். அதை நானே அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். வாழ்வில் இதற்கு மேலும் நல்ல நிலைமைகள் உனக்கு அதிகமாகவே இருக்கின்றது. இதுவரை சறுக்களை மட்டுமே பார்த்த உன்னுடைய வாழ்க்கை இனி மேலோங்க போகிறது. வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறது. இன்னும் பல அற்புதங்களை உன்னுடைய வாழ்வில் காணத்தான் போகின்றாய். பல அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றன. இப்போது இருக்கும் எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது கண்மணி. என்னை வழிபட ஆரம்பித்து எத்தனை நல்ல வினைகளை எல்லாம் நீ செய்திருக்கின்றாய். அவையெல்லாம் நிச்சயமாக நல்ல பலனை தரும் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் மனதிற்குள்ளே ஏன் பயத்தை முதைத்திருக்கின்றாய்? விதைக்காதே. பயத்தை நீ தூக்கி எறி. தைரியத்தை உனக்குள்ளே கொண்டு வா. நான் பாதுகாத்து கொண்டே வருகிறேன் உன்னை. உனக்கான சூழலை நல்லபடியாக அமைத்து தருகிறேன். நல்லது உன் வாழ்வில் நடக்க நான் உனக்கு அருள் ஆசி வழங்குகிறேன். உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிறது. அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே வந்துவிட்டது.
ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்தாய் அல்லவா? அதுபோல உனக்கு பொறுப்பும் கூடும். கூடுதல் சக்தி தேவைப்பட்டால் என்னிடம் கேள், அதை சமாளிக்க நான் தருகிறேன். என்னுடைய சக்தி முழுவதையுமே நான் உனக்கு தருகிறேன். நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய். உற்சாகமாக இரு. நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். என்னை விட்டு உன்னால் எங்கும் போக முடியாது. நீ எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. உன்னுடைய வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதிலிருந்து என்னால் மீள முடியாத அப்பா, என்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் அச்சம்? எதற்காக அச்சம்? உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன் அப்பா நான் இருக்கின்றேன். கண்மணி, உன்னுடைய படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு நல்ல முன்னேற்றத்தை நான் தருகிறேன். அதற்கு என்ன செய்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமோ அதற்கேற்ப நல்ல பலனையே நான் உனக்கு தருகின்றேன். உன்னுடைய கர்மவினை கண்டு நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் சேர்த்து நீ வெற்றியும் பெறத்தான் போகிறாய். உன்னுடைய வாழ்வில் உள்ள கர்மவினை எல்லாவற்றையுமே தீர்க்கப் போகிறாய். அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும். என்னை நம்பு. என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என் அப்பாவிடம் ஒப்படைத்து விட்டேன். பிறகு எனக்கென்ன கவலை என்று இருந்து பார். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் வெகு நாட்களாக நடக்குமா நடக்காதா என்று சந்தேக கண் கொண்டு பார்த்து கொண்டிருந்த ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகிறது. ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னோடு இருப்பது நான் அல்லவா? அது நிச்சயம் நடக்கும் என்று நம்பு. கடைசி நிமிடத்தில் கூட ஆட்டம் மாறலாம். பயப்படாமல் தயங்காமல் முன்னேறிக்கொண்டே இரு. எந்த பயத்தையும் உனக்குள்ளே வைத்துக் கொள்ளாதே. நம்பிக்கையோடு காத்திரு. நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன். உனக்கு எதை எப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்தாதே. அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நீ தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கின்றாய். யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய். உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிவேன். உன்னை தாங்கி பிடிப்பது நான் அல்லவா? நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை நிச்சயம் வாழ வைப்பேன் கண்மணி. என்னை நம்பியவர் தோற்றது கிடையாது. வெற்றி என்பது மட்டுமே அவருடைய இலக்காக இருக்கும். அந்த வெற்றி இலக்கை நிச்சயம் அவருக்கு கைக்கு எட்டும்படி நான் வைப்பேன்.
என்னுடைய நாமத்தை தினமும் உச்சரிக்கும் பக்த நீ அல்லவா? கை கொடுத்து காக்கும் கடவுளாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய சூழல் எல்லாம் எனக்கு புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். இதை நீ கேட்பதற்கு கூட ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கும். காரணம் உண்டு. தாமதமானாலும் சுபகாரியங்கள், சரியான நிகழ்வுகள் எல்லாம் வாழ்வில் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். யார் தடுத்தாலும் அதை நிறுத்த முடியாது. அதனால் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது. யார் எப்படி நடந்து கொண்டாலும் நீ என் சொற்படி நடந்து கொண்டிருக்கும் வரை உன்னை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை காக்கும் பொறுப்பில் சில நேரம் நான் உன்னிடம் சிறிது கடுமையாக நடந்து கொண்டிருக்க நேர்ந்திருக்கலாம், நேரவும் செய்யலாம். அது ஒரு தந்தையாய் தன் பிள்ளையை வழிநடத்த நான் நடந்து கொள்வதாகும். அதே நேரம் நீ தடுமாறும்போது தாங்கி பிடித்து கொள்வதும் நான் தான். அதே என்னுடைய கரங்கள் தான் உன்னை நிச்சயம் காக்கும். காக்கும் பொறுப்பிலிருந்து நான் ஒரு நாளும் விலக மாட்டேன். நீ என்னுடைய பொறுப்பான பிள்ளையாக இருக்கின்றாய். பொறுப்பான பிள்ளையாக உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை வேண்டாம் என்று தூற்றியவர்கள் முன்னால் உன்னை தலை நிமிர செய்யப் போகின்றேன். இப்படி பல ஆயிரம் கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்க அவற்றிற்கெல்லாம் ஒரே விடையால் பதில் சொல்ல முடியுமா என்று ஒரு பதிலை தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியும். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அதற்கு நீ விடை கண்டுபிடித்து விட்டால் அந்த ஆயிரம் கேள்விகளுமே காணாமல் போய்விடும். உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடையும் கிடைக்கும். உன் மனதை வருத்தும் அத்தனை கேள்விகளுமே மறையும். இன்று உனக்கு சில நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்படும். அது உன் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்நாளில் இதுவரை கண்டிடாத மகிழ்ச்சியை நீ அங்கு அனுபவிப்பாய். மீண்டும் ஒரு முறை என்னுடைய நாமத்தை நீ சொல். நீ இழந்தது என்னவென்று எனக்கு தெரியும். கவலையே படாதே. இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று வரும்போது புரிந்து கொள், இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கிறது என்று. இதுவரை நீ இழந்து விட்டாய், இனிதான் நிறையவே பெறப்போகின்றாய். அந்த அற்ப அற்புதமான வாழ்வை தான் நான் உனக்கு தரப்போகிறேன். அதனுடைய ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பேச்சை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இனி எல்லாம் பெறுவாய். ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி நீ இழக்கக்கூடாது என்பதை புரிந்து பத்திரமாக அதை வைத்துக்கொள். ஏனென்றால் இனி உன் வாழ்வில் பெரிதாக எதுவும் நடக்கவில்லையே என்ற புலம்பல் உனக்கு இருக்கக்கூடாது. சிறிய இழப்பின் மூலம் அந்த அனுபவத்தை கொண்டு இதை நீ பத்திரமாக பொக்கிசமாக வைத்துக்கொள்.
உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்குள் தைரியம் மிகவுமே அதிகம் என்பதை மட்டும் நீயே புரிந்து கொள்ளும் போது அனைத்தும் உன்னை வந்தடையும். தெளிவாக தான் யோசிக்கின்றாய். தெளிவு இல்லாமல் இருக்கும்போது மட்டும் நீ என்னை வந்து கூப்பிடு, நான் உனக்கு தெளிவை ஏற்படுத்துகிறேன். தெளிவு இல்லாமல் இருக்கும்போது எதையும் செய்யாதே, சொல்லாதே. என்னை வந்து பார்த்து தரிசித்தால் உன்னுடைய வாழ்வில் சில பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் என்று உன்னுடைய மனமானது அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறதல்லவா? அப்படி சொன்னாலும் உன்னால் வர முடியாதபடி ஏதோ ஒரு பிரச்சனைகளால் உன்னுடைய உடலும் உன் மனமும் சோர்வடைந்து போய்விடுகின்றன. கவலைப்படாதே, அதை நான் சரி செய்கிறேன். உன் பிரச்சனைகள் எது என்பதை அறிந்து அதை நான் சரி செய்கிறேன். என்னை வந்து பார்ப்பதற்கு முழு முயற்சியை மட்டும் நீ செய். உன்னை நான் விட்டு வைப்பேனா என்கிறது வாழ்க்கை. உன்னை நான் விடமாட்டேன் என்று நீ எதிர் நீச்சல் போட்டாலும் நடப்பதுதான் நடக்கிறது என்று கவலை கொள்கிறாய். அந்த காலத்தில் போக்கு புரியவில்லை என்றாலும் உன் மனம் கவலை கொள்கிறது. உன் கவலை என்னுடைய அருளால் காற்றில் மறையும், தூசி போல மறைந்துவிடும். கலக்கம் கொள்ளாதே, உன் கவலை என் அருளால் மறையப் போகிறது. உன் நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாகவே நடக்கப் போகிறது. நீ என் மேல் கொண்ட நம்பிக்கைக்கும் பக்திக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கடந்த மாதத்தில் பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகின்றது. நீ இதுவரை காத்திருந்த காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்வில் நிகழப் போகின்றது. நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நீ நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக நடக்கும். தடைகள் எல்லாம் அகலும். நல்ல வழிகளெல்லாம் உனக்கு தென்படும். நீ என் பிள்ளையாக நடந்து கொண்டு வருகின்றாய் அல்லவா? அமைதியாய் பொறுமையாய் இருக்கின்றாய் அல்லவா? ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உண்மைதான் வெல்லும். அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். நீதான் வெல்லவும் போகின்றாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கின்றார்கள். நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னுடன் மட்டும்தான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு, காத்திரு. உன் பொறுமைக்கான பரிசு ஒன்று நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு தரும் பரிசை பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்.
உன்னுடைய வாழ்வில் இருந்த சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடையும் கிடைக்கும். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். கடைசி நேரத்தில் உன் எதிர்பார்த்திருந்த உதவி உனக்கு வந்தே தீரும். கவலைப்படாதே. உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தீர்வு கிடைக்கும். நீ வெல்லக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னில் நீ வெற்றி தீபத்தை ஏற்றத்தான் போகின்றாய். நான் உன்னை சந்திக்க விரும்புகிறேன். உன்னிடம் பேச விரும்புகிறேன். வெகு நாட்களாகவே ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னிடம் என்னை பார்க்க வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தயவு செய்து என்னை வந்து தரிசித்து விட்டு போ. என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனியதொரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அமையட்டும். இனி வரும் நாட்கள் எண்ணம் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மழை மட்டுமே பொழியட்டும். உன் குடும்பத்திலுள்ள அனைவருமே உன்னிடம் அன்பாக இருப்பார்கள். ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போல் உணர்கின்றாய். வாழ்வில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? உன்னுடைய சக்தியை நீ இன்னும் முழுதாக உணரவில்லை. சக்தியின் மகனான நானே உன்னோடு இருக்கும் பொழுது இதையும் உன்னால் கடக்க முடியும். என் பிள்ளைகளின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ நதி போல ஓட வேண்டிய பிள்ளை. நதி போல ஓடிக்கொண்டே இரு. நதி எந்த இடத்தில் சேரும் என்று உனக்கே தெரியும் அல்லவா? அங்கு நான் இருப்பேன். இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு அங்கு இருக்கிறது. நிமிர்ந்து நட. தூரமாக இருக்கிறது என்று மலைத்து விடாதே. போய்கொண்டே இரு. வெற்றி உன் அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. நீ அதை தேடி போக போகத்தான் அதுவும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் உனக்கு அமைந்து விட்டது. அதை இப்போதே நான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் நான் முயற்சி செய்யவே மாட்டேன், என்னால் முடியாது என்று அமர்ந்து விடாதே. நீ எழுந்து நடக்க வேண்டிய நேரம், ஓட வேண்டிய நேரம். உனக்கான காலம் வரும்போது அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கும் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க நான் உனக்கு துணைகிறேன். முயற்சி செய், வெற்றி உனக்கு மட்டும்தான். உன்னுடைய மனம் எப்போதும் ஒரு அச்சத்திலேயே இருக்கின்றது.
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உனக்கு அச்சத்தை போக்கும், உன்னுடைய கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து எதையும் நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்வின் சில பாகங்கள் கடப்பதற்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட பாகங்களையும் நீ பொறுமையோடு கடந்து விட்டாய். உன் மன உறுதியால் உன்னை கடக்க முடிகிறது, உன்னால் கடக்க முடிகிறது. நான் உனக்கு தரும் சக்தியால் நீ எந்த ஒரு கடினமான சூழல்களையும் கடந்து வெற்றி கொள்ளத்தான் போகின்றாய். நீ என்னுடைய பிள்ளை, உண்மையான பிள்ளை. நான் உனக்காக இருக்கும்போது ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? யாராலும் உன்னை கலங்கடிக்க முடியாது. எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உண்மை யார் என்று எல்லாருக்கும் காமிக்கப் போகின்றேன். நீ இன்னும் கூடுதல் சக்தி பெற்று இந்த வாழ்வை எளிதாக எளிதாக கடக்கப் போகின்றாய். என்னுடைய ஆசி முழுவதுமாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. துன்பம் உன்னை தொந்தரவு செய்யும். அப்போது நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடுவதால் மாறி போகுமா என்ன? அதே நேரம் மனபாரம் குறையும் வரை விடாமல் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு, தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இரு. கண்ணீரெல்லாம் பலன் தராது. ஆனால் இந்த மந்திர ஜபம் கண்டிப்பாக உனக்கு பலன் தரும். மந்திரத்தை சொல்ல சொல்ல தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமிப்பதை நீ உணர்வாய். அப்போது துன்பங்களால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாமல் போகும். அது வேறொரு கவலைப்படும் நபரை நோக்கி செல்லும். இதை விட எளிதாக நான் உனக்கு எவ்வாறு புரிய வைப்பது? புரிந்து கொண்டால் என்னுடைய நாமத்தை உடனே இங்கு பதிவு செய். உன்னுடைய வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இரண்டு மாதத்திற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது. அப்படி அந்த யோகம் உனக்கு பாய்ந்து வரப்போகிறது. அந்த பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தியானது அதிகம். அதை ஆள்வதற்கு நீ தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உனக்கு அதில் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த யோகம் கிடைக்காமல் கூட போகலாம். அவர்களுக்கான நேரம் இன்னும் சரியாக அமையவில்லை என்று அர்த்தம். ஆனால் அவர்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த யோகம் வரும். நிம்மதியாக இரு, நல்லது நடக்கும். இரண்டு மாதத்தில் உன் வாழ்க்கை நன்றாகவே மாறும். இவற்றையெல்லாம் கேட்கும் போதே உன்னுடைய கண்ணில் ஆனந்த கண்ணீர் வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை, நீ நோக்கம் எல்லாமே ஒரு சரியான பாதையில் செல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். பெரிய தோல்விகளையெல்லாம் அங்கிருந்து நான் விலக்கப் போகிறேன். எப்படி மீண்டு வருவது என்ற பாடத்தை உனக்கு நான் கற்றுத்தரப்போகிறேன். அப்படி கற்றுத்தந்து அதிலிருந்து மீண்டு வரவும் செய்யப் போகின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கை மூலமே உன்னை கற்றுக்கொள்ள வைக்கப் போகிறேன். இப்போது தோல்வியில் இருக்கும் உன் மனம் சமநிலை அடைந்து விட்டது. அதுபோல வெற்றியிலும் ஆடாமல் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க அருள் புரிய போகிறேன். ஏனென்றால் வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அந்த வெற்றியில் நீ புரியாமல் ஆடக்கூடாது. அதனால்தான் சமநிலையில் இருக்க நான் உனக்கு அருள் வழங்கப் போகிறேன். எனக்குள்ளிருந்து வழிபடும் உன்னை இறுதி வரை நான் தொடர்ந்து காத்து கொண்டே இருப்பேன். உன் கண்ணீர் எல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறுவதற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையானது என்னிடம் இருக்கிறது. சந்தோஷமாக ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ தொடங்கு. உன் வாழ்க்கை நிச்சயம் நன்மையில் முடியும். நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு சரியான நேரத்தில் சரியான நீ முடிவு செய்தால், சரியான பாதையில் நீ சென்றால் அந்த வெற்றியை எளிதாகவே நீ பற்றிவிடலாம்.